இது நீங்கள் பண்டலாக எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 2400 ரூபா 80 ரூபா ரேட்டில் வரும். ஜாயிண்ட் சாரீஸ் 150 ரூபாய்க்கு விற்கிறாங்க. ஆனால் நம்ம ஸ்ரீ ஆதிரால மட்டும்தான் வெறும் 100 ரூபா மட்டும்தான்.
150 ரூபாய். ம். ஓ.
பார்த்துக்கோ, டோலோ சில்க்னு சொல்லி விற்பாங்க. நம்ம அப்படி கிடையாது. டோலோ காட்டன் கோலோ காட்டன் சொல்லி இல்லை, டீச்சர்ஸ் காட்டன் ஜஸ்ட் 150 ரூபா மட்டும் தான்.
ம். ம்.
ரேட்டா சொல்கிறேன், வெறும் 200 ரூபா மட்டும். துணியை பாருங்க, அப்படி சாஃப்டாக இருக்கும். ஃபுல்லாமே லினன் காட்டனில் ப்ளவுஸ் இது வந்துடும்.
ப்ளவுஸ். ஓ.
எல்லாமே டிசைன்ஸ் கலெக்ஷன் எல்லாம் செம்ம செம்மையாக இருக்கும் பாருங்க.
வா.
ஜஸ்ட் 200 ரூபா மட்டும்தான். டோலோ சில்க்குனா வெறும் 250 ரூபா மட்டும் தான்.
ம்.
செம்மையாக இருக்கும், சூப்பர் காம்பினேஷனாக இருக்குங்க. இது பாருங்க, லட்சுமிபதி பூனம் ஃபுல் டிஜிட்டல் பிரிண்ட்ல வெறும் 250 ரூபா தான். சேலைகளின் சூப்பர் ஸ்டார்.
ம்.
நம்ம ரீட்டைல் ரேட்டு வெறும் 300 ரூபா தான். வித்தியாசமான ஜாயிண்ட் சாரீஸ் இந்த மார்க்கெட்டில் எங்கேயுமே கிடைக்காது. எல்லாமே டிஃப்ரெண்ட் பேட்டர்ன். ஜஸ்ட் 350 ரூபா. சாட்டின் பட்டா அப்படி பாருங்களா, செம்மையா டிஜிட்டல் பிரிண்ட்ல லினன் காட்டன் ஃபுல் இருக்காது போல பீஸை காட்டுறோம் உங்களுக்கு.
ஓ.
வெறும் 390 ரூபா மட்டும்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார் நம்ம ஷாப்பு நேம், நம்ம ஷாப்புக்கு எப்படி வரணும் அப்படின்றத சொல்லுங்கள் சார்.
நம்ம கண்டிப்பாக சார், ஸ்ரீ ஆதிரா சாரீஸ் சார்.
ஓகே.
நம்ம மதுரையில தான் இருக்கு. வந்து மதுரை தெற்கு மாசி வீதியிலிருந்து பக்கம் தான் நம்ம பக்கம்.
ம். ம்.
லலிதா ஜுவல்லரி இருக்குல்ல சார், அது பக்கத்துலேயே வீரராகவ பெருமாள் கோவில் தெரு, அந்த கோவில் தெருவில் வந்து உள்ளே வந்தீங்கன்னா நம்ம ஷாப்புக்கு வந்துடலாம் சார்.
ஆமாம். ம். ஆ. ஓகே.
நம்ம
ஓகே. இன்னைக்கு என்னென்ன கலெக்ஷன்ஸ் சார் நம்ம பார்க்க போகிறோம்?
சார் நம்மளோட இருக்கிற ஃபுல்லாக ஜாயிண்ட் சாரீஸ் தான், ஃபுல்லாமே ஜாயிண்ட் சாரீஸ் தான்.
ம்.
இங்கே வந்து ஜாயிண்ட் சாரீஸ்னால் நீங்கள் வந்து நம்ம நேரடியாக மில்லேருந்து நேரடியாக கொள்முதல் பண்ணுறது தான் ஜாயிண்ட் சாரீஸ்ன்னு பேர்.
ஓ.
நம்மள்ட்ட இருக்கிற பிராண்டட் சாரீஸ் நம்ம எல்லாமே 100 ரூபா மதிப்பிலிருந்து 350 ரூபா வரைக்கும் நம்மள்ட்ட இருக்குது. எல்லா சாரீஸும் நம்மள்ட்ட இருக்குது சார்.
சார் ஒன்று ஒன்றா பார்க்கலாமா சார்?
பார்க்கலாம் சார், தாராளமாக பார்க்கலாம் வாங்க.
இதெல்லாம் பாருங்கக்கா, வெறும் 100 ரூபா மட்டும் தாங்க.
ஓ, 100 ரூபாயா?
வெறும் 100 ரூபா மட்டும் தான். ஃபுல்லாக ஐஸ்கிரீம் போனதுல ஜாயிண்ட் சாரீஸ் மேடம். இந்த சாரீஸ் ஃபுல்லாக 5.5 to 7 8 metre வரும்.
ஓகே.
கம்பல்சரி 5.5 மீட்டர் வரும். ப்ளவுஸ் தனியாக வந்துடும்.
ம்.
இது நீங்கள் பண்டலாக எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 2400 ரூபா 80 ரூபா ரேட்டில் வரும்.
ஓகே.
சிங்கிள் பீஸ் வேணும்னா கடையில் வந்து பிறகு எடுக்கணும்னா 100 ரூபா.
ம். 100 ரூபா Single piece.
100 ரூபா. பண்டலாக எடுத்தால் 80 ரூபா. நல்லா கணக்கு வச்சுக்கோங்க. பண்டலாக எடுக்கணும். 30 பீஸ் 30 கட்டு வரும்.
ம்.
ஏகப்பட்ட செலெக்ஷன், ஏகப்பட்ட வெரைட்டிஸில் வரும். ஜஸ்ட் 2400 ரூபா மட்டும் தான்.
2400 ரூபா.
சூப்பர் கலர் டூ பண்ணி தான் இருக்கும். ஒரு 5 பீஸ் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க.
ஓகே. ம்.
எல்லா கட்டிலையும் சூப்பர் சூப்பராக இருக்கும், செம்மையாக இருக்கும் உங்களுக்கு. இதில் பாருங்க, இந்த மாதிரி ஃப்ளவர் டிசைன்ஸ் போட்டு வரும். இதெல்லாம் நீங்கள் மேக்ஸி ஃப்ராக்லாம் ஸ்டிச் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த மாதிரி இதில் டச் பண்ணிக்கலாம்க்கா.
ஓகே.
சாம்பிளுக்கா தைக்கணும், ஒரு அட்ராக்டாக பண்ணணும்னு பார்த்தோன்னா ரேட்டும் சீப்பாக இருக்கும், குவாலிட்டியாக டாப்பாக இருக்கும்.
ம். ம்.
அதுதான் என்றைக்குமே ஸ்ரீ ஆதிராவோடது.
ஓ.
சூப்பர் சூப்பர் துணி. இதை மார்க்கில் நீங்கள் ஃப்ரெஷ் பீஸ் எடுத்தாலே
ம்.
300 ரூபா 400 ரூபா வருங்க. இந்த ஜாயிண்ட் சாரீஸ் 150 ரூபாய்க்கு விற்கிறாங்க.
ஓகே.
ஆனால் நம்ம ஸ்ரீ ஆதிரால மட்டும்தான் வெறும் 100 ரூபா மட்டும்தான்.
150 ரூபாய். ம். ஓ வா, என்ன யூனிக்காக இருக்கு.
பார்த்துக்கோ. இது பிளவுஸ் மாதிரி வந்துடும்.
ஓ, 2 பிட்டு.
இது ரெண்டு பிட்டாக இருக்கும் பார்த்துக்கோங்க. இது பிளவுஸ் பிட்டு பார்த்துக்கோங்க. பிளவுஸ் தனியாக வந்துடும். ஒரு 4 மீட்டர் பிட்டு, 2 மீட்டர் பிட்டு.
ம்.
இது ஒரு டிசைன்ஸ்.
ஓகே.
இது மாதிரி ஏகப்பட்ட வெரைட்டிஸ் 100 ரூபாய்க்கு இருக்குது பாருங்க. எல்லாமே 100 ரூபாய்க்கு. சூப்பர், செம்ம செம்மையாக சூப்பராக இருக்கும்.
100 ரூபாய்க்கு. ம்.
கலெக்ஷன் டிசைன்ஸ் எல்லாமே வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் சாம்பிள் பீஸ் தான் எல்லாம் காட்டிகிட்டே இருக்குங்க. கடைக்கு வந்து பார்த்தா நிறையா பார்க்கலாம்.
ஓகே. ம்.
ஃபுல்லாக ஃப்ளவர் டிசைன். வீட்டில் இந்த டெய்லர் இருக்கிறவங்களுக்குலாம் மேக்ஸி தைக்கணும், சாம்பிள் ஒரு சாம்பிள் பார்க்கறதுக்கு இந்த மாதிரி துணி வாங்கிட்டு போயிடலாங்க்கா.
ம். ஓ.
இந்த சாம்பிளுக்காக காட்டுறோம். இந்த மாதிரி கலெக்ஷன் டிசைன்ஸ் நிறைய ஏகப்பட்டது இருக்குது. அதுக்கு நமக்கு கடைக்கு வந்து பார்த்தா நிறைய கலெக்ஷன் நீங்கள் பார்க்கலாம்.
ஓகே.
ஓகேங்களா? இப்போ அடுத்த கலெக்ஷன் பார்ப்போமா?
ம். இது வந்து 100 ரூபா.
எல்லாமே 100 ரூபா தான்.
இதுக்கு அடுத்தபடி?
அடுத்தபடி காட்ட போகிறது இது பூராமே நான் ரீட்டைல் ரேட் சொல்கிறேன், ஹோல்சேல் ரேட்டுன்னு சொல்லுவேன் வீடியோவில் பார்த்துக்கோங்க. இது ஹோல்சேலாக பண்டலாக எடுத்தால் 80 ரூபா, 2400 ரூபா வரும்.
ஓ. ஓகே.
ரீட்டைல் எடுத்தால் 100 ரூபா மட்டும் தான்.
ஓ.
ஓகேங்களா?
ஓகே.
இதெல்லாம் பார்க்க போனால் பிராண்டட் சாஃப்ட் போனதுலண்ணா சூப்பர் சூப்பர் பண்டலாக வரும்.
ஓகே.
30 பீஸ் 30 கட்டாக வரும்.
ம்.
30மே ஃப்ளவர் டிசைனில் துணி செம்மையாக இருக்கும்.
ம்.
குவாலிட்டியாக நம்பர் 1 துணியாக இருக்கும். பிராண்டட் இல்லாமல் ஜஸ்ட் உங்களுக்கு 4500 ரூபா மட்டும் தான் ஒரு கட்டு.
4500 ரூபா ஒரு கட்டு.
30 பீஸ் வரும், 30 கட்டில் வரும்.
ஓ.
சாம்பிளுக்கு 4 கட்டு காட்டுறேன் பாருங்க.
ஓ.
இது எல்லாமே 30 பீஸ் 30 பண்டலாக வரும். இது வெறும் 4500 ரூபா தான்.
ஓகே.
ஃபேன்சி சாஃப்ட் போனதில்.
ஓ, ஃபேன்சி சாப்பிட்டு போனோம்.
ஆமாண்ணா. இது விசா, லீசா, சன்ஸ்கா எல்லா பிராண்டட்லையும் மிக்சர் கலெக்ஷனில் வரும்.
ம். ஓகே.
இதில் வேணால் இது ஒரு ஐட்டம் பார்த்துக்கோங்க.
ம்.
இப்போ நான் சொல்கிற ப்ரோ ஹோல்சேல் ரேட்னா ரீட்டெயிலுக்கு தனியாக ஐட்டம் காமிக்கிறேன்.
ம். ஓ.
இது பாருங்கண்ணா, லட்சுமிபதி பூனத்தில்.
லட்சுமிபதி போனோம்.
லட்சுமிபதி பூனம் ஃபேன்சி பார்டர் ஜெர்லைன் மாதிரி வரும்.
ம்.
செம்ம செம்மையாக சூப்பர் சூப்பர் டிசைன்ஸில் வரும்.
ஓகே.
கலெக்ஷனில் செம்மையாக இருக்கும்.
ம். இது ஒரு ம்.
வேற லெவல் டிசைன்ஸு ஃபுல்லாமே ஃபேன்சி பார்டரு, விஸ்கோஸ் பார்டரு, அது மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஐட்டம் வரும்.
ஓ.
இந்த மாதிரி சாருங்க silver zari line.
Silver zari line.
இது சாம்பிளுக்காக 4 4 கட்டு காமிச்சிட்டே இருக்கேன்.
ம்.
கலெக்ஷன் ஏகப்பட்ட ஐட்டம் நம்ம கடையில் வந்தால் பார்த்து எடுக்கலாம்.
ஓகே.
உங்களுக்கு இதுக்காக காட்டுறோம். ஜஸ்ட் ஃபார் இது 6000 ரூபா மட்டும்தான்.
6000 ரூபா.
ஒரு பண்டலாக எடுக்கணுங்க. ரீட்டைல் ரேட் கிடையாது, ஹோல்சேல் ரேட்டு.
ஓகே.
பண்டலாக எடுத்தால் வெறும் 200 ரூபா மட்டும்தான்.
ம்.
ஓகேங்களா? ஒரு 4 பீஸ் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இதை பாருங்க, டிசைன்ஸ் கலெக்ஷன் எல்லாமே வேறு லெவலில் இருக்கும். இது ப்ளவுஸு, இது பாடி ஃபுல்லாக டிசைன்.
இது ப்ளவுஸு.
இந்த மாதிரி விஸ்கோஸ் பார்டர் வந்துடும்.
ஓ.
நல்லா பார்த்துக்கோங்க. பார்டர் ஃபுல்லாக விஸ்கோஸ் பார்டரில் செம்மையாக இருக்கும்.
ம்.
சூப்பர் கலெக்ஷன். இது 4 மீட்டர், 2 மீட்டர், 2 பிட்டாக இருக்கும்.
ம். ஓகே.
இதுதான் இந்த மாதிரி சாரீஸ். இது ஹோல்சேலாக எடுத்தால், பண்டலாக எடுத்தால் வெறும் 6000 ரூபா சார்.
ம். ம்.
ரீட்டெயிலுக்கு எடுத்தால் வெறும் 250 ரூபா மட்டும்தான்.
250 ரூபா.
250 ரூபா மட்டும்தான்.
ஓகே.
கலர் டிசைன்ஸ் எல்லாமே சூப்பர் சூப்பராக செம்மையாக இருக்கும். இந்த மாதிரி பாருங்கள், ஃபேன்சி பார்டரில்
வாவ், என்ன யூனிக்காக இருக்குது.
அம்பூட்டு கலெக்ஷன் டிசைன்ஸ் எல்லாமே வேறு லெவலில் இருக்கும். சாம்பிளுக்காக மட்டும் தான் காட்டுறோம்.
ஓ.
இது 4 மீட்டர் பிட்டு, 2 மீட்டர் பிட்டு, இது ப்ளவுஸ் பிட்டு தனியாக வரும்.
ம்.
அம்புட்டுமே வேறு லெவல் டிசைன்ஸ்.
இதில் பாருங்க, சில்வர் ஜெரி லைனில் சூப்பர் சூப்பர் கலெக்ஷன். இது ரீட்டெயிலுக்கு எடுத்தால் 250 ரூபா மேடம்.
ம்.
நீங்கள் ஹோல்சேலாக பண்டலாக எடுத்தால் வெறும் 200 ரூபா மட்டும்தான்.
பண்டலாக எடுத்தால் 200 ரூவா, ரீட்டெயிலாக எடுத்தால் 200, 250.
250 ரூபா. நல்லா ஆமாம்.
ஓகே.
இதில் பார்க்க போகிறோம்னா டோலோ காட்டன், லிலன் காட்டன் சொல்லுவாங்க.
ஓகே.
இதெல்லாம் பாருங்கள், ஜஸ்ட்டு சூப்பர் சூப்பராக வரும், பண்டலாக வரும்.
ம்.
ஜஸ்ட்டு 4800 ரூபா மட்டும்தான்.
4800 ரூவா.
ஃபுல்லாக பண்டல் பண்டலாக இருக்கும்.
ஓகே.
எந்த பீஸ் 30 பீஸ் எது வேணால் எடுத்துக்கலாம். இது ஃபுல்லாக 30 பீஸ்.
30 பீஸு.
இது ஹோல்சேல் ரேட் தான்.
ஓ,
ஒரு ஹோல்சேல் ரேட்டுக்கு 160 ரூபா மட்டும் தான்.
ஹோல்சேல் ரேட்டில் வெறும் 160 ரூபா தான்.
ஆமாம், லிலன் காட்டன், டோலோ காட்டன் ரெண்டுமே டிசைன்ஸ் கலெக்ஷன் எல்லாமே சூப்பர் சூப்பராக வேறு லெவல் டிசைன்ஸாக இருக்கும்.
ஓ. ம்.
நீங்கள் எந்த பண்டில் வேணால் எடுத்துக்கலாம்.
ஓகே.
சாம்பிளுக்காக காட்டுறோம். அம்புட்டுமே பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும்.
ம்.
ஃபுல்லாக டோலோ காட்டனா கீழே வந்து கோல்டு பார்டர் வரும். இது கோல்டு டோலோ சில்க்குன்னு சொல்லி விற்பாங்க.
கோல்டு பால்.
நம்ம அப்படி கிடையாது. டோலோ காட்டன் கோலோ காட்டன் சொல்லிடுவோம், கிறிஸ்டல் காட்டன் கிறிஸ்டல் சொல்லிடுவோம், லில்லன்லாம் லில்லன் சொல்லிடுவோம்.
ம்.
இது பாரு லில்லன் காட்டனில் வரும்.
ஓகே.
இது எது எடுத்தாலுமே உங்களுக்கு 4800 ரூபா மட்டும் தான்.
4800 ரூவா.
அடுத்த கலெக்ஷன் பாருங்கன்னா இதெல்லாம் டீச்சர்ஸ் காட்டன்னா, டீச்சர்ஸ் காட்டில் ஜாயின்ட் சாரீஸ்.
ம். டீச்சர்ஸ் காட்டன்.
இது 4 மீட்டர் 2 மீட்டர் பிட்டாக இருக்கும்.
ஓகே.
நீங்கள் தான் டீச் பண்ணிக்கணும்.
ம்.
இப்போ சாம்பிள் கூட ஒரு 5-5 பீஸ் காட்டுறேன்.
ஓகே.
இதில் பாருங்கன்னா ஃபுல்லாமே டீச்சர்ஸ் காட்டில் செம்ம செம்ம டிசைன்ஸாக வரும்.
ஓகே.
இது ஃபுல்லாமே சூப்பர் கலெக்ஷன். எல்லாமே ஜாயின்ட் சாரீஸ் 4 மீட்டர் 2 மீட்டர் பிட்டாக இருக்கும்.
ம்.
ஜஸ்ட் 150 ரூபா மட்டும் தான்.
150.
ரீட்டைல் ரேட்டு இது உங்களுக்கு.
இது ரீட்டைல் ரேட்.
ரீட்டைல் ரேட்டு வெறும் சாம்பிளுக்காக 5-5 பீஸ் காட்டுறோம்.
ஓகே.
சூப்பர் கலெக்ஷன் செம்மையாக இருக்கும்.
ம்.
இது ஓகேனா நீங்கள் எதில் வேணால் எடுத்துக்கலாம். இப்போ பார்க்க போனால் சந்தரி காட்டன்னா,
சந்தேரி காட்டனா? ஓகே.
காட்டனில் இவ்வளோ வெரைட்டிஸ் இவ்வளோ இதில் வந்து வேறு எங்கே மார்க்கெட் போனாலும் ஃபுல் சாரீஸ் இவ்வளோ வெரைட்டிஸ் காட்ட முடியாது.
ம். ஓ.
ஸ்ரீ அதில் மட்டும் தான் நீங்கள் பொட்டி டைப் ஸ்டைலில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலெக்ஷனில் ஃபுல்லாமே ஜாயின்ட் சாரீஸில் பார்க்கலாம்.
ஓ. ஓகே.
எல்லாமே சூப்பர் சூப்பர் டிசைன்ஸ் பாருங்கள்.
ம்.
இது எல்லாமே எது எடுத்தாலும் ரீட்டைல் எடுத்தால் சொல்கிறேன் வெறும் 200 ரூபா மட்டும் தான்.
200 ரூவா தானா?
ஃபுல் டிசைன்ஸ் கலெக்ஷன் பாருங்கள். ஒவ்வொன்றும் ஓப்பன் பண்ணி காமிச்சேன்னு வச்சுங்க வேறு லெவல்.
ம்.
இதை ஓப்பன் பண்ணி காட்டுறேன். துணியை பாருங்கள், அப்படி சாஃப்டாக இருக்கும்.
ஓகே.
செம்ம காம்பினேஷன், சூப்பர் சூப்பர் டிசைன்ஸாக இருக்கும். வெறும் 200 ரூபாய்க்கு மார்க்கெட் இந்த மாதிரி ஜாயின்ட் சாரீஸ் தான் ஹோல்சேல் ரேட்டே 200 ரூபா விற்பாங்க. நம்மள்ட்ட ரீட்டைல் ரேட்டே வெறும் 200 ரூபா மட்டும்தான்.
ஓ.
சூப்பர் சூப்பராக டிசைன்ஸ் செம்மையாக இருக்கும். இது ப்ளவுஸ் பிட் வந்துடும்.
Blouse bit.
Every பீஸுமே வித் ப்ளவுஸ் வந்துடும். கம்பெனி ஐட்டம் தான், பிராண்டடில் வரும்.
ஓ.
ஜஸ்ட்டு ஃபுல் 200 ரூபா மட்டும்தான். சூப்பர் சூப்பராக டிசைன் செம்ம காம்பினேஷன். சாம்பிளுக்காக தான் 5-5 பீஸ்க்கு வரும். நம்ம கடைக்கு வந்து பாருங்க, நிறைய கலெக்ஷன் நிறைய வெரைட்டிஸ் இருக்கும். வீட்டில் வச்சு சின்ன சின்ன வியாபாரம் பண்ணுறவங்க கடை தேடி வந்து பார்த்தா நிறைய கலெக்ஷன் பார்த்து எடுக்கலாம். நம்ம யூடியூப் சேனலில் டெய்லி கலெக்ஷனை போட்டே இருப்போம், அதை பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ பார்க்க போகிற சித்தார்த் பிராண்டில் இல்லைன்னு காட்டனா.
சித்தார்த் பிராண்டா லைனன் காட்டனா?
ஆமாம், சூப்பர் சூப்பராக இருக்கும்.
ஓ.
செம்ம காம்பினேஷனில் வரும். இப்போ நார்மல் இல்லைன்னு காட்டன் வேறு, ஒவ்வொரு பிராண்டு ஒரு குவாலிட்டியில் வரும்.
ஓகே. ம்.
இது ஃபுல்லாக சித்தார்த் பிராண்டில் சூப்பர் சூப்பர் டிசைன் செம்ம செம்ம காம்பினேஷனில் இருக்கும். துணி தொட்டு பார்த்தாலே அப்படி இது மாதிரி இருக்கும். இந்த ஃப்ரெஷ் பீஸ் எடுத்தாலே 1500 அந்த ரேட்டில் வருங்க.
ஓகே.
நம்மகிட்ட வெறும் 200 ரூபா மட்டும் மேடம்.
இது 200 ரூவா.
எது 200 ரூபா தான்.
என்ன ஜி சொல்கிறீங்க? சாரி பார்த்தா என்ன யூனிக்காக இருக்குது.
அவ்வளோ டிசைன்ஸ் யூனிக்கு கலெக்ஷன் எல்லாமே வேறு லெவலில் இருக்கும்.
ஓகே.
ரேட்டு சீப்பாக இருக்கும். சூப்பர் கலெக்ஷன் செம்ம கலெக்ஷன். ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி கூட உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். 200 ரூபாய்க்கு நீங்கள் ஃப்ரெஷ் பீஸ் எடுத்தால் 1000 ருபீஸ் அபோவில் வரும்.
இது நார்மல் சாதகரில் ஃபுல்லாமே லினன் காட்டனில் துணி கலெக்ஷன் டிசைன்ஸ்க்கு செம்ம செம்மையாக இருக்கும். அப்படி தூள் சாரீஸ் சூப்பர் பேட்டர்ன். இது ப்ளவுஸ் இது வந்துடும்.
ப்ளவுஸ். ஓ.
எவ்ரி பீஸ் 4 மீட்டர் 2 மீட்டர் பிட்டாக இருக்கும்.
ம்.
கம்பல்சரி 6 to 7 8 metre வரும். 6 மீட்டர் கம்மி சாரீஸ் எதுவுமே வராது.
ஓகே.
ஓகேங்களா? எல்லா சாரீஸுமே super super designs just for 200 ரூபா மட்டும் தான். நான் சொல்கிறப்ப ரீட்டைல் ரேட்டு, இங்கே Retail rate தான்.
Retail rate.
ஹோல்சேல் ரேட்டு பண்டிலாக வந்து கடையில் வந்து ஒன்றரை எல்லா சைஸ் பண்டிலாக எடுக்க தேவை கிடையாது.
ம்.
எல்லாத்தையும் ஒரு 5 5 பீஸ் எடுத்துக்கிறோம், 10 பீஸ் எடுத்துக்கிறோம், சரி மிக்ஸ் பண்ணி 30 பீஸ் மேலே எடுத்தாலே ஹோல்சேல் ரேட் போட்டு கொடுத்தோம்.
ம். Okay, super.
நீங்கள் வீட்டில் ஓன் யூஸ் கூட 4 பேர் சேர்ந்து வந்து எடுத்து மொத்தம் 30 பீஸ் மேலே எடுத்தால் ஹோல்சேல் ரேட் ரேட் சீப்பாக இருக்கும்.
ஓ.
இருக்கிற ரேட்டே சீப்பு, இன்னும் சீப்பாக கிடைக்கும். அடுத்து பாருங்கன்னா பியூர் துணியில் செம்மையாக இருக்கும். இது கயல் இல்லைன்னு காட்டன். இந்த கயல் சீரியலில் பார்த்தீங்கன்னா அந்த ஹீரோயினிங் அவங்க கட்டி வர சாரீஸ், நம்ம பெரிய பெரிய ஆக்டர்ஸ்லாம் கட்டிட்டு வர சாரீஸில் துணி செம்மையாக இருக்கும், சாஃப்ட்னஸாக இருக்கும், செம்ம கலெக்ஷனாக இருக்கும்.
கை. ம். ஓகே. ம்.
ஃபுல் டீல பிளேன் சாரி, பார்டர் மட்டும் வித்தியாசமாக வரும்.
பார்டர் மட்டும் வித்தியாசம்.
இதான் கையல் லினன் காட்டன் சொல்லுவாங்க. இப்போ ட்ரெண்டிங்கில் போகிறது தான் இது.
ம்.
எல்லா சாரீஸுமே ஜஸ்ட் 250 ரூபா மட்டும் தான்.
250 தானா?
சூப்பர் சூப்பராக டிசைன்ஸ், துணி ஃபேப்ரிக் தொட்டு பார்த்தா கூட நீங்கள் லுக்னஸ் அவ்வளோ இருக்கும்.
ம்.
வேறு லெவல் டிசைன்ஸ் காம்பினேஷன் இருக்கும். வெறும் 250 ரூபா ஃபுல்லாக. இது போய் கயல் காட்டன் சொல்லுவாங்க.
தையல் காட்டன். ஓ.
ஓகேங்களா? அடுத்த சீஸ் பார்க்கணும்னா பட்டலோ சில்க், சூப்பர் டிசைன்ஸ், செம்ம காம்பினேஷன்,
பட்டலோ சில்க்ஸ். ஓ.
எல்லாமே வேறு லெவலில் இருக்கும்.
ம்.
டிசைன்ஸ் கலெக்ஷன் அடி தூளாக இருக்குங்க. இது ஃபுல்லாக நான் சொல்கிற ரேட்டு பூராமே ரீட்டைல் ரேட்டுக்கா. ரீட்டைல் ரேட்டுக்கு இந்த மார்க்கெட்டில் எங்கேயுமே தர முடியாது.
ம்.
ஸ்ரீ ஆதிரா மட்டும் தான் சீப் அண்ட் the best, குவாலிட்டியாக டாப்பாக இருக்கும். வெறும் 200 ரூபா தான்.
200 ரூவா.
டிசைன்ஸ்லாம் பாருங்கள், அடி தூள் சாரி சூப்பர் காம்பினேஷனில் இருக்கும். வேறு லெவல் பேட்டர்ன் பீஸ் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள்.
இப்போ இது வந்து வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு கால் பண்ணி சிங்கிள் பீஸ் கேட்டால் தருவீங்களா?
ஆ தருவோம் சார்.
ஆ.
ஒரு பீஸ் 2 பீஸ்னாலும் தருவோம்.
ஓ.
Courier charge extra, இன்னும் cash on delivery, only online payment மட்டும் தான்.
Online payment.
ஆமாம் சரிங்களா சார். எல்லாமே டிசைன்ஸ் கலெக்ஷன் எல்லாம் செம்ம செம்மையாக இருக்கும் பாருங்கள்.
வா, வேறு லெவல் டிசைன்.
சூப்பர் டேஸில் வெறும் ஜஸ்ட் 200 ரூபா மட்டும்தான். உங்களுக்கு டிசைன் சாம்பிளுக்காக தான் எல்லாத்துக்குமே 5 5 பீஸ் காட்டுறோம்.
ம்.
இதில் கலெக்ஷன் ஏகப்பட்ட கலெக்ஷன் ஏகப்பட்டது இருக்குங்க. சீசன் டேட்டில் வந்து வீடியோ கால் பண்ணி காட்டுங்க அப்படி காட்ட சொன்னால் டைம் வேஸ்ட் பண்ண மாட்டோம். எங்கள் மேடம் நம்மளோட ஹோல்சேல் மட்டும் தான், ரீட்டைல் கிடையாது.
ம்.
லைவில் வந்து பாருங்கள். இல்லை நம்ம டெய்லி கலெக்ஷன் யூடியூப் கலெக்ஷனில் டெய்லி கலெக்ஷன் போட்டே இருப்போம்.
ம்.
அதில் பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பிராசோவில் jute cotton madam.
Jute cotton.
சரிங்களா?
ஓகே.
சூப்பர் சூப்பர் டிசைன் பாருங்கள், செம்மையாக இருக்கும்.
ம்.
எல்லாமே வேறு லெவல் டிசைன்ஸ், சூப்பர் காம்பினேஷனில் இருக்கும். இது வெறும் 200 ரூபா தான்.
200 ரூவா.
ஃபுல் சாரி செம்மையாக இருக்கும். ஒவ்வொரு பீஸ் நீங்கள் கட்டினப்ப அப்படியே அயன் பண்ணி ஸ்டிச் பண்ணி அப்படி அந்த முரடு மாதிரி கட்ட தேவையில்ல. ரஃபீஸ் யூஸ் பண்ணுற பூனம் சார் எப்படி கட்டுறீங்களோ அந்த மாதிரி கட்டிக்கலாம்.
ம்.
டிசைன்ஸ் கலெக்ஷன் பேட்டர்லாம் அடி தூளாக இருக்கும். 200 ரூபாய்க்கு இந்த மாதிரி சாரி எங்கேயுமே கிடைக்காது. ஒன்லி நம்ம ஸ்ரீ அதெல்லாம் கிடைக்கும். அடுத்து பார்ப்போம் டோலோ சில்க்குண்ணா.
டோலோ சில்க்.
டோலோ சில்க் செம்ம ட்ரெண்டியாக வருது. இப்போ நம்ம நவராத்திரிலாம் வரப்போகுது.
ம்.
அதெல்லாம் இந்த மாதிரி கலம்கரி டிசைன்ஸில் பேட்டர்லாம் நல்லா செம்மையாக எல்லாம் கட்டிப்பாங்க.
ஓகே.
அந்த மாதிரி பேட்டர்லாம் சூப்பர் சூப்பர் டிசைன்ஸ் செம்ம காம்பினேஷன் வந்திருக்கு.
ம்.
வெறும் 250 ரூபா மட்டும் தான்.
250.
சரிங்களா? நான் சொல்கிற ரேட் பூரா பாருங்கள், எல்லாம் ரீட்டைல் ரேட்டுக்கு. இந்த மார்க்கெட்டில் இந்த மாதிரி ரேட்டில் எங்கேயும் கிடைக்காது.
ம்.
ஸ்ரீ அதிலலாம் சூப்பர் சூப்பராக கிடைக்கும். 250 ரூபாய்க்கு செம்ம செம்ம காம்பினேஷன் சூப்பர் பேட்டர்னாக வருங்க. அப்படி தூள் சாரீஸ் கலர் காம்பினேஷன் டிசைன்ஸ்க்கே வேறு லெவலாக இருக்கும். ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள்.
ம்.
செம்மையா சாரி. இதுவெல்லாம் 2 மீட்டர் பிட்டில் வரும்.
2 மீட்டர் பிட்டு.
ஆமாம், அப்படிங்களா? சாரி செம்மையாக இருக்கும், சூப்பர் காம்பினேஷனாக இருக்குங்க. இது 4 மீட்டர் பிட்டு, தனியாக ப்ளவுஸ் பிட்டு வந்துருங்க.
ஓகே.
ஜஸ்ட் 250 ரூபா மட்டும் தான். இது எல்லாமே ரீட்டைல் ரேட்டில். இது மாதிரி டிசைன்ஸ் கலெக்ஷன் நிறைய நம்ம கடையில் இருக்குது.
ம்.
அது அடுத்தடுத்த கலெக்ஷன் அப்டேட் பண்ணிட்டே இருப்போம். இது பாருங்கண்ணா, லட்சுமிபதி பூனம்னா.
ஓகே.
லட்சுமிபதி பூனம்ல ஃபேன்சி லெரிலைனில் வரும். துணி காம்பினேஷன் செம்மையாக இருக்கும்.
ம்.
வேறு level designs, colours, pattern, fabric அடி தூளாக இருக்கும்.
ஓகே.
ஃபுல்லாக டிஜிட்டல் பிரிண்டில் வரும்.
ம்.
எல்லாம் வேறு வேறு லெவல் தான். ஜஸ்ட்டு 250 ரூபா மட்டும் தான்.
இது 250. இப்போ நீங்கள் சொல்கிறது எல்லாமே வந்து ரீட்டைல் ரேட்டு
ஃபுல்லாமே செம்ம ரீட்டைல் ரேட். ஹோல்சேலுக்குன்னு எடுத்தால் பல்காக எடுத்தால் எல்லாமே கம்மி பண்ணலாம். கலர்ஸ் இதுக்கு சாம்பிளுக்கு தான் 5 5 பீஸ் காட்டுறோம்.
கம்மி பண்ணிடுவீங்க.
நம்ம கலெக்ஷன் கிட்டத்தட்ட 1000 சார் எல்லா டிசைன்ஸ் எல்லா பேட்டர்லையும் 1000 1000 சேலர்ஸ் வருங்க.
ஓகே.
இதில் பாருங்கள், அந்த ஃபஸ்ட்டு பீஸ் காட்டுறேன். ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. செம்ம சாரி, ஃபுல் டிஜிட்டல் பிரிண்டில் வேறு லெவல் சாரி. காம்பினேஷன் கலருக்கு அடி தூளாக இருக்குங்க.
ஓகே.
வெறும் 250 ரூபா தான். டிசைன்ஸ் பேட்டர்ன் எல்லாமே இருக்கும். கலெக்ஷன் பூரா சூப்பர் சூப்பர். சாம்பிளுக்கு தான் காட்டுறோம். அடுத்து பார்க்க போகிறதுனா சேலைகளின் சூப்பர் ஸ்டார்.
ம். சேலைகள் சூப்பர் ஸ்டார்.
ஆமாம், கிளாஸ் பிராசோ. இதுதான் சேலையில் ரொம்ப டிமாண்டான ஸ்டாக்கு.
ஓகே.
ஓவர் இதாக கிடைக்கவே கிடைக்காது.
ம்.
அது மாதிரி செம்ம செம்ம பீசஸாக வரும். வேற லெவல் பீசஸ். மார்க்கெட்டில் இந்த ஜாயிண்ட் சாரீஸ் ஹோல்சேல் ரேட்டு 300 ரூபா, 350 ரூபா, 400 ரூபான்னு விற்பாங்க.
ம்.
நம்ம ரீட்டைல் ரேட்டு வெறும் 300 ரூபா தான்.
ரீட்டைல் ரேட்டு வெறும் 300 ரூபா தான்.
300 ரூபா தான். ஃபுல்லாமே செம்ம செம்ம பீசஸ், கலெக்ஷன் சூப்பராக இருக்கும். சாம்பிளுக்காக தான் காட்டுறோம். கடைக்கு வந்து பார்த்தா நிறையா கலெக்ஷன், நிறையா டிசைன்ஸ் பார்க்கலாங்க.
ஓகே.
ஜஸ்ட் ஃபார் 300 ரூபா மட்டும்தான் இதில். இப்போ நம்ம கடையில் காட்ட போது லாஸ்ட் ஹையஸ்ட் ரேட்டோட ரேட்டு இதுதான் ரேட்டு.
ஹையஸ்ட் ரேட்டு.
இந்த மாதிரி ஐட்டம் ஜாயிண்ட் சாரீஸ் வாழ்க்கை வரல எங்கேயுமே கிடைக்காது. ஃபுல் சாரீஸ் அவ்வளோ டிமாண்டு.
ஓ.
இதில் நம்ம வித்தியாசமான ஜாயிண்ட் சாரீஸில் நம்ம கடைக்கான ட்ரெண்டான கலர் இந்த கலெக்ஷன் தான்.
ம்.
இது எங்கேயுமே கிடைக்காது, நம்ம அடித்து சொல்லலாம்.
ம்.
பெரிய பெரிய பிக் ஸ்டோரும் மார்க்கெட்டில் மட்டும் தான் கிடைக்கும்.
ஓ.
ஃபுல்லாமே கெட்வால் காட்டன் சொல்லுவாங்க, சில்வர் ஜெரி காட்டன். இதில் கெட்வால் காட்டன் நார்மல் கிடைக்குன்னு சொல்லுவாங்க, அது வேற.
சில்வர் ஜெரி காட்டன். ம்.
கெட்வாலில் சில்வர் ஜெரி.
ஓ.
இது ஃபுல்லாக பாருங்க, கோல்டு ஜெரி, காப்பர் ஜெரி.
ம்.
இது ஒவ்வொரு கடைக்கு ஒவ்வொரு பேர் வச்சுக்குவாங்க.
ஒரு ஒரு கடைக்கு ஒரு ஒரு பேர் வச்சிடுறாங்க.
ஆமாம், இதெல்லாம் ஃப்ரெஷ் பீஸ் எடுத்தால் 3000 4000 அப்படி வரும்.
ஓகே.
இது நம்மகிட்ட வெறும் 350 ரூபா மட்டும்தான். ஃபுல் கலெக்ஷன், டிசைன்ஸ், பேட்டர்ன் செம்ம செம்மையாக இருக்கும்.
350 ரூபா. ம்.
இது ஃபுல்லாக பார்ட்டி வேர், ஃபங்க்ஷன் வேர் கட்ட வேண்டிய சாரீஸ்.
ஓகே.
இந்த மாதிரி சாரீஸ் வாங்கிட்டு சார் நான் ரஃபீஸில் யூஸ் பண்ணேன் அப்படின்னு சொல்ல முடியாது. நீங்கள் 4000 ரூபா 5000 சாரீஸ் எப்படி யூஸ் பண்ணீங்களோ அந்த மாதிரி சாரீஸ் இந்த ஜாயினில் வந்திருக்கு.
ம்.
இந்த மார்க்கெட்டில் எங்கேயுமே கிடைக்காது. எல்லாமே டிஃப்ரெண்ட் பேட்டர்ன். ஜஸ்ட் 350 ரூபா மட்டும் தான். எல்லாம் டிசைன்ஸ் கலெக்ஷன் சாம்பிளுக்காக தான் காட்டுறோம். பார்க்க நீங்கள் நம்ம கடைக்கு வந்து பார்த்தா அதிகப்படியான கலெக்ஷன் சூப்பராக பார்க்கலாம். அடுத்து பார்க்க போறோம்னா தர்மாவரம் காட்டன் பட்டு. இதுவும் தர்மாவரம் காட்டன் பட்டு.
தர்மாவரம்.
இதுவும் டிஃப்ரெண்டான கலெக்ஷன், மார்க்கெட்டில் எங்கேயுமே கிடைக்காது. ஃபுல் சாரீஸே நீ எந்த ஸ்டோரும் போனாலும் இவ்வளோ வெரைட்டிஸ் காட்டவே மாட்டாங்க.
ஓ.
இவ்வளோ வெரைட்டிஸ் ஃபுல் சாரீஸ் இந்த கடையில் அப்படி பார்த்துருக்க முடியும்னா பார்த்துருக்க முடியாது.
ம்.
பெரிய பெரிய ஸ்டோரும் பிக் லெவலில் தான் பார்க்க முடியும்.
ம்.
ஆனால் நம்ம ஜாயின் சாரீஸில் இவ்வளோ வெரைட்டிஸ் இவ்வளோ கலெக்ஷன் பார்க்க முடியும்னா அது பார்த்துக்கோங்க.
இது ஃபுல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் ஃபுல்லாமே தர்மாவரம் காட்டன் பட்டு.
ம்.
இது வந்து பட்டு இல்லை, இது இந்த ஆந்திரா டேஸ்ட்.
ஓகே.
ஆந்திரா டேஸ்ட் இருக்கிறவங்க அவங்களுக்கு நல்லா தெரியும்.
ஆந்திரா தர்மாவரம். ஓகே.
ஃபுல்லாக அந்த மாதிரி சில்க் ஃபேப்ரிக்கில் காட்டன் ஃபேப்ரிக்கில் கட்டுவாங்க.
ம்.
ரிச் லுக்காக தான் வரும். செம்ம சாரி, சூப்பர் காம்பினேஷன். ஜஸ்ட்டு 350 ரூபா மட்டும்தான்.
350. ஓகே.
டிசைன்ஸ் கலெக்ஷன் எல்லாமே வேற லெவல் சாரிங்க. ஃபுல்லாமே சொல்கிற பூரா ரீட்டைல் ரேட் தான். ஹோல்சேல் இன்னும் எடுத்தால் இன்னும் ரேட் கம்மியில் வரும்.
ம்.
அடுத்து இது பாருங்கண்ணா, சூப்பர் டிசைன், செம்ம காம்பினேஷன், சாட்டின் பட்டா,
சாட்டின் பட்டா.
செம்ம டிசைன்ஸு. இதில் branded item, exclusive designs collection அப்படி தூளாக இருக்கும்.
ம்.
ஒவ்வொன்றும் விரிச்சு காமிச்சேன்னு வச்சுங்க, வேற லெவல் சாரி.
ம்.
அம்புட்டுமே அடி தூள் சாரீஸ். இந்த மாதிரி ப்ளவுஸ் பிட் வந்துடும்.
ப்ளவுஸ் பிட்டும் வருது.
எவ்ரி பீஸுமே வித் ப்ளவுஸோட கலெக்ஷன் டிசைன்ஸ் எல்லாமே செம்ம செம்மையாக இருக்கு.
ம்.
ஜஸ்ட் 300 ரூபா மட்டும்தாங்க.
இது 300 ரூவா.
எல்லாம் வெறும் 300 ரூபா. சூப்பர் சூப்பர் காம்பினேஷன் செம்மையாக இருக்கும். ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. ஓப்பன் பண்ணி பார்க்குற டிசைன்ஸ்க்கு வேற லெவல் சாரீஸ், சூப்பர் டிசைன்ஸில் அப்படி பார்த்தீங்களா, செம்மையாக இருக்கும் டிசைன்ஸ் கலெக்ஷன்.
ஓ.
இது ஒவ்வொரு பீஸும் ஒவ்வொருமே சூப்பர் சூப்பராக செம்ம காம்பினேஷனில் இருக்கும். இது ப்ளவுஸ் கொடுத்துருவோம்.
ம்.
இது பிட்டில் வந்து எல்லா பிட்டுமே கம்பல்சரி ஜாயிண்ட் ப்ளீட்ஸ் மடிப்பில் போயிடும்.
ஓகே.
எல்லாருமே 6 மீட்டர் 7 மீட்டர் வரும். செம்ம செம்ம சாரி, சூப்பர் கலெக்ஷன், வெறும் 300 ரூபாய்க்கு. அடுத்து பாருங்க, இது ஃபுல்லாக டிஜிட்டல் பிரிண்டில் linen cotton full sarees.
ம். Full சாரீஸா?
ஆமாம், நம்மளோட ஜாயிண்ட் மட்டும் இல்லை, ஃபுல் சாரீஸ் இருக்குன்னு காட்டுறக்க சாம்பிள் காட்டுறோம் பாருங்க.
ஓகே.
செம்ம செம்ம பீஸு, சூப்பர் சூப்பர் கலெக்ஷனில் வரும்.
ம்.
இது ஃபுல்லாக மார்க்கில் பொட்டிக் ஷாப் இந்த மாதிரி வச்சவங்களா இந்த மாதிரி டிசைன்ஸ் கிடைக்க கிடைக்காது.
ம்.
செம்மையாக ட்ரெண்டிங்கில் ஒன்று சாரி.
ம்.
இது எல்லாமே ஜஸ்ட் உங்களுக்கு 390 ரூபா மட்டும் தான்.
390 ரூபாய்க்கு ஃபுல் சாரீஸு.
ஃபுல் சாரீஸ், ஜாயிண்ட் கிடையாது, நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஃபுல் சாரீஸ், டிசைன்ஸ் பேட்டர்ன் எல்லாமே வேற வேற லெவலில்.
ம்.
இந்த மாதிரி கலெக்ஷன் எங்கேயுமே காட்ட முடியாது. சூப்பரான பேட்டர்னுங்க.
ஓ.
அப்படி தூள் சாரீஸ்
ஓகே.
காட்ட காட்ட ஓடிட்டே இருக்கும். சாம்பிளுக்காக இவ்வளோ பீஸை காட்டுறோம் உங்களுக்கு.
ஓ.
வெறும் 390 ரூபா மட்டும் தான். நம்மகிட்ட ஜாயிண்ட் சாரீஸ் மட்டும் கிடையாது, ஃபுல் சாரீஸில் இருக்குக்காக காட்டுறோம்.
ம்.
ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி கூட காட்டுறோம் பாருங்க. டிசைன்ஸ் பாருங்க, செம்மையாக இருக்கும்.
வாவ்.
ஃபுல் டிஜிட்டல் பிரிண்டில் வேற லெவல் பேட்டர்ன் காம்பினேஷன் அடி தூளாக இருக்கும்.
ம்.
இது முந்தி வந்துடும்.
இது முந்தி.
இது பாடி ஃபுல்லாக டிசைன்ஸ், ப்ளவுஸ் தனியாக கொடுத்துருவாங்க.
ப்ளவுஸ் தனியாக வந்துடுது.
இது ப்ளவுஸ் உள்ளே உள்ள வந்துடும், தனியாக கட்டிங்கில் வருது.
ஓகே.
இதெல்லாம் ஜஸ்ட் வெறும் 390 ரூபா மட்டும் தான் ரீட்டைல் ரேட்டு.
Retail rate.
நீங்கள் ஃப்ரெஷ் பீஸ் மார்க்கில் இதில் எடுத்தாலும் 800 ரூபா, 900 ரூபா, 600 ரூபாய்க்கு விற்கிறாங்க.
ம். ம்.
அதிகபட்சமாக போனாலும் 650 ரூபாயிலேருந்து 1500 ரூபாய்க்கு விற்கிறாங்க.
ம்.
நம்மகிட்ட வெறும் 390 ரூபா மட்டும் தான் ரீட்டைல் ரேட்டு.
ரேட் இன்னும் சீப்பாக தருவீங்க.
ஹோல்சேல் எடுத்தால் இன்னும் ரேட் சீப்பாக வரும். ஓகேங்களா? நம்மகிட்ட ஜாயின் மட்டும் கிடையாது, ஃபுல் சாரீஸுக்காக சாம்பிளுக்கு லாஸ்ட் உங்களுக்கு காட்டியிருக்கோம்.
ம்.
எல்லாமே டிஜிட்டல் பிரிண்ட் பிராண்டட் ஐட்டத்தில் எக்ஸ்க்ளூசிவ் ஐட்டமாக வரும்.
ம்.
இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்த எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி, சந்தோஷம். இது நம்மள்ட்ட வந்து ஜாயிண்ட் சாரீஸ் மட்டும் கிடையாது, ஃபுல் சாரீஸும் எல்லாமே நம்மள்ட்ட இருக்கு. வாட்ஸ்அப் ஆனால் யூடியூப் லிங்க் ஃபுல்லாக கீழே கொடுத்துருக்கோம். நம்ம சாப்பாடு லொக்கேஷன் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். நாங்கள் நீங்கள் வரலாம். ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் கூட நம்ம ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நாங்கள் இங்கே வந்து. நன்றி, வணக்கம்.